எல்லாரும் பட்டிக்குட்டி என்னாச்சுக்கா, நாய்க்குட்டி என்னாச்சு, நாய்க்குட்டி என்னாச்சுன்னு கேட்டீங்க. நாய்க்குட்டியை தான் காலையில் மட்டும்தாங்க பார்த்தேன். நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் இருந்துச்சு, சாப்பிடவே இல்லை. காலை நேற்றே நாங்கள் ஆஸ்பத்திரியில் ஃபோன் போட்டு சொன்னோம். அங்கேருந்து டாக்டர் வந்திருந்தாங்க. பார்த்துட்டு நெட்டு வச்சு பிடிக்கணும், நாளைக்கு நெட்டோட வர்றேன்னாங்க. இன்றைக்கி காலையில் அவங்களும் வந்துட்டாங்க. நாங்களும் தேடிக்கிட்டே தான் இருக்கோம். அவங்களும் எங்களோட சேர்ந்து தான் தேடுறாங்க. பாருங்கள், நெட்டு கொண்டாந்து இருந்துருங்க, வண்டியில் வச்சுருக்காங்க. பிடிச்சிக்கிட்டு போய் இங்கே வச்சு ஆப்ரேஷன் பண்ண முடியாது. நம்ம பத்தேரிலேருந்து ரொம்ப தூரம் இருக்குது. ஒரு பூக்கோடுங்கிற இடம், கல்பட்டாவுக்கு பக்கத்தில். ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணணும். அவ்வளோ தூரத்தில் போய் தான் ஆப்ரேஷன் பண்ணணும். அது கர்ப்ப சஞ்சி கீழே வந்து கிடக்கு அப்படின்னு சொன்னாங்க. யாரோ வெட்டியிருக்காங்களாம். வெட்டினனால கர்ப்ப சஞ்சி கீழே வந்து கிடக்கு. அதை நம்ம பத்தேரில் வச்சு ஆப்ரேஷன் பண்ண முடியாது, வேறு ஆஸ்பத்திரிக்கு தான் கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லியிருக்காங்க. சரி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் 4 பேரும் சேர்ந்து தேடுறோம். நானும் முத்து தம்பியும் தேடினா, தம்பி இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டான். முத்து நானும் அந்த சாரும் தேடிக்கிட்டு இருக்கோம். அந்த கொண்டாந்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, கிடைக்க வெட்டி அதில் வச்சு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அவரும் என்னைய மாதிரிங்க, நாய்னா ரொம்ப பிடிக்கும் போல். நிறைய நாய் அவரும் வளர்த்துருக்காரு அந்த டாக்டர். அப்போ நிறையா பேர் இருக்காங்க அப்படி, நம்ம மிண்டா பிராணிகள் மேலே அதிக பாசம் வைக்கிற ஜீவன்கள் நிறையா பேர் இருக்கீங்க. அதில் நானும் ஒருத்தி தான். என்கிட்டலாம் வசதி இல்லை. வசதி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்கேயாவது தூரமாக இடம் வாங்கி அதுகளுக்குன்னே ஒரு செட்டு கட்டி அதுகளை பார்க்குறதுக்குன்னே இதை கொண்டு வந்துடுவேன். என்கிட்ட அந்த வசதிகள் இல்லாதனால பார்ப்போம். ஏதோ என்னால் முடிஞ்சது, எங்களால் முடிஞ்சது, 6ஓ 8ஓ 10ஓ அதுகளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எங்களோட அன்பு அதுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏண்டா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். சரி வாங்க தேடுவோம். ஏன்னா அதனால தான் நான் நேற்றுலேருந்து குளிக்கக்கூட இல்லைங்க. <laughs> எப்படி சொல்கிறது, ரொம்ப டயர்டாக தான் இருக்கேன். என்னடி தங்கம், குளிக்கக்கூட இல்லை, மனசு சரியில்லை. உங்களுக்கு தெரியும், கொட்டையும் கிட்டையும் போட்டு. சரி விடுங்க, பார்த்துக்கலாம், கிடைக்குங்க, பார்ப்போம், வாங்க தேடுவோம். எங்கே வரீங்க நீங்கள்? போங்க. டா வாடி வா. അതിൻ്റെ അകത്ത് പോയി കിടക്കോ തലകറങ്ങി. ഇന്നലൊക്കെ ഉണ്ടായിരുന്നു ചേച്ചി. കിട്ടിയിട്ടില്ല.
இதான் இதான இப்போ தாமசிக்கிற வீடியோ கோட்டைஸ்.
வலைய எடுத்து கொண்டு வந்து வலைய என் கையிலயா கொடுப்பாங்க.
இவரே ஒருத்தர் பையன். நான் சொன்னேன் தொடநடிக்கு தொடநடிக்குன்னு சொல்றேன்னு சொல்றீங்களே, நான் பாலை கொடுக்குறேன் வந்துருச்சு நாய்.
பயந்தாங்கோழி மாதிரி. ம்.
வந்தது பாலை கொடுத்து முத்தே வலையை பிடுங்க சார் சொன்னார். என்னைய பார்த்தா இதாகும், நீ வலையை போடுப்பான்னு. இவர் என்னமோ பூக்கு மேலே போடுற மாதிரி.
நான் பின்னாடி கூடி இப்படி போட்டேன். நான் என்ன நினைச்சேன், வயிற்றுல கீத்துல அடிபட்ட இடத்துல பற்ற போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இப்படி மெதுவா போடுவோம்னு போட்டேன். அது ஒரே ஓட்டம் ஓடி போச்சு. அதுக்கப்புறம் ஓடுனதுதான் பயந்து போய் இந்த ஏரியா பக்கமே வரல. ஏரியா பக்கம் அது மட்டும் கிடையாது, அந்த பிரசவிச்சு பார்த்தீங்களா, அதுவும் இந்த பக்கமே காணோம். என்னை கண்டோடனே பயந்துகிட்டு ஓடுதுங்க.
சதிகாரா என்னைய பாலை கொடுத்து நீ கவர் பண்ணி பிடிச்சி கொடுக்கலான்னு பாத்தியான்னு அது நினச்சிக்கிட்டு போயிருச்சுங்க.
அப்ப அந்த நெட்டை இங்க வச்சுட்டு போயிருக்காங்க. மெதுவா நீங்க வரும்போது போட்டு வச்சுட்டு என்னை கூப்பிடுங்க, நான் வந்து இது பண்றேன். இது வேற பிடிச்சா சரி, இது எல்லாத்துக்கும் ஒரு இது குடும்ப கட்டுப்பாடு மாதிரி பண்ணி விட்டுருங்க. அப்பதான் இது பெக்காது செய்யாதுன்னு நம்ம சொன்னா அவர் என்ன சொல்றாரு, இங்க இருந்து ஊட்டி கூட்டிட்டு போகணுமா?
ஊட்டி கூட்டிகிட்டு போனோம்.
ஊட்டி கூட்டிட்டு போய் கிழிச்சு,
அதுவும் நம்ம வீட்டு வண்டியில் இருங்க, நம்ம வீட்டு வண்டியில் வச்சு கூட்டிகிட்டு போனோமா. இவர் சொன்னார் எனக்கு ஹீல்ஸில் நீ ஓட்ட வேண்டாப்பா, நீ வண்டி நான் ஓட்டிக்கிறேன், நான் 10 வயசுலேருந்து வண்டி ஓட்டுவேன், நான் ஓட்டிக்கிறேன் அப்படின்னாரு.
எனக்கு இந்த மலை சுத்தி எல்லாம் நான்லாம் ஹில்ஸ்ல ஓட்ட மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு, நான் ஓட்டிக்கிறேன் அப்படின்றாரு. அது போட்டோம் போய் செஞ்சு 1000
அது மட்டும் கட்டாது, ஒரு நாய்க்கு 1500 ரூபா செய்கிறதுக்கு. அது இல்லாமல் நம்ம இங்கேருந்து அப் அண்ட் டவுன் டிக்கெட்டு காசு, திருப்பி அங்கே போகும்போது சாப்பாடு செலவு, அதுக்கு மாத்திரை மருந்து, இது இல்லாமல் வேற என்ன சொன்னார், இங்கே வந்து 3 நாளைக்கு அதை நக்க விடாமல் கட்டி போட்டு நான் பார்த்துக்கணுமா,
திருப்பி 3 நாள் கழிச்சு தையல் பிரிக்க கூட்டிட்டு போகணுமா.
தையல் பிரிக்க அதே ஊட்டிக்கு கூட்டிகிட்டு போகணுமா.
நான் சாந்தாவே தையல் பிரிக்க கூட்டிட்டு போனது.
என்னைய தையல் போடவும் என் புருஷன் கூட்டிகிட்டு போகல, தையல் பிரிக்கவும் கூட்டிகிட்டு போகல. நானே போய் அட்மிட் ஆகிக்கிட்டே என் வீட்டுக்காரர் வரும்போது எங்கேடி இருக்க, ஆஸ்பத்திரியில் இருக்கடி தங்கம்.
ஆமா
சரி சாயந்தரம் வந்து பார்க்குறாரு, ஏன் என்ன சொல்லிக்காம கொல்லிக்காம டிஸ்சார்ஜ் ஆகி வந்து நிற்கிறாரு. 7 நாள் முடிஞ்சிருச்சு, தையலை பிரிச்சுக்கிட்டு நான் வந்துட்டேன் சாமி.
வந்துட்டேன் அப்படின்ன மாதிரி அந்த மாதிரி அதுக்கு இதுக்கும் நம்ம அலைஞ்சுக்கிட்டு தெரிய முடியாது. ஒண்ணு. இன்னொன்னு,
அது வாடு பெக்கட்டும் ஒரு சொல்றாரு அவர் போனது, அது வாடு பெக்கட்டும் ஊட்டி வரை.
பெத்ததுக்கு அப்புறம் குட்டிகளை வந்து முனிசிபாலிட்டியில கூட்டிட்டு போறாங்கல்ல, அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு போய்கிட்டும் குட்டிய அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. இது இப்ப என்ன 1500 4க்கு 4 இருக்குது, 4க்கு 1500 ஆச்சு, 6000 ரூபா அதுக்கு கொடுத்து.
4 போக 6000 வர 6000ங்க, 12,000 வரும்.
ஏய்
இல்லை தையல் பிரிக்கிற அன்னைக்கு காசு கொடுக்கணுமா என்னன்னு தெரியல. ஆனால் பண்ணுற அன்னைக்கு 1500
பண்றதுக்கு 6000மா செலவு மொத்தம் 20,000 30,000 வந்துடும் போல இருக்கு.
செலவு, அதான் 12 ரூபா.
அட போங்கப்பா, நான் பெத்துக்கட்டும்னு விட்டுட்டேன் நான். நல்லா வின்னேன்.
அது அது வேற. இப்பவுமே அவங்க வந்து பார்க்கறதுக்கு நம்ம காசு தான் கொடுக்கணும் போல.
காசு கொடுக்கணுமா என்னன்னு எனக்கு தெரியல.
ஆனால் இப்போ 500 ரூவா தான் கொடுத்தோம்.
ஆனா போக மாட்டேங்கிறாரு. நான் பாட்டுக்கு சரி உட்காந்து
500 ரூவா கொடுத்தனால தான் அப்புறம் எந்திரிச்சு போனாங்க. நான் பிடிச்சி வைக்கிறேங்க, நீங்கள் ஏங்க காத்துக்கிட்டே இருக்கிறீங்க பாவம்.
காத்துக்கிட்டே இருக்காதீங்க. இவரை உட்காந்துருக்க உட்காந்துருக்க வரவே மாட்டேங்குது. அந்த குட்டி போட்ட நாய்க்குட்டி என்ன பண்ணுது, இவர பார்த்துட்டு பார்த்துட்டு ஓடிடுது. நான் அந்த நாய்க்குட்டிகளுக்கு பால் கூட குடுக்க மாட்டேங்குது. அது கத்திக்கிட்டு இருந்துச்சு. சரி நீங்க போங்க. நான் பார்த்துட்டு இது வலையெல்லாம் போட்டு பிடிச்சதுக்கப்புறம் உங்கள கூப்பிடுறேன். அதுக்கப்புறம் வாங்கன்னேன். இனி எங்க வெள்ள நாய் இங்கிட்டு வரப்போகுது? அது ஒரே ஓட்டம் ஓடுனது இன்னும் ஆளையும் காணோம், பேரையும் காணோம்.
இப்போ நிறையா பேர் என்னை திட்டுவாங்க, உன்னை பிடிச்ச கோட்டியா நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட்டு சாப்பாடு போட்டு இப்போ பத்தாததுக்கு
நீ பண்றது பத்தாதுன்னு ஏக்கா இருக்கிற அண்ணனையும் சேர்த்து மாட்டி சங்கடப்படுத்துறன்ற போறாங்க.
இப்போ பத்தாததுக்கு ஊட்டி வரைக்கும் தூக்கிட்டு போய் குடும்ப கட்டுப்பாடு பண்ண நிற்கிறாளா?
ஊட்டிக்கு ஏத்தி விடுவேன். மேளத்த தான் ஏத்தி விடுவேன். நான் எதுக்கு ஊட்டிக்கு போப்போறேன்?
குடும்ப கட்டுப்பாடு பண்றதுக்கு 3 நாள் நம்ம ரெஸ்ட்ல தையல் பிரிக்க வேற கொண்டுட்டு போகணும்னு சொன்னோடனே என் புருஷன் என்னையவே பார்க்க,
ம். <laughs>
அவங்க சொல்ல சொல்ல அவங்க இப்படி பாக்குறாரு.
ம். நான் சொன்னேன், சாந்தா போய் தையல் போட்டுட்டு, குடும்ப கட்டுப்பாடு பண்ணி கூட்டிட்டு வாம்மா.
நான் ஒரு நாளும் கட்டி போட்டு வளர்க்கல அந்த நாய்களை. அதை ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்த அன்னைக்கு கட்டி போடணுமா, கட்டி போட்டு 3 நாளைக்கு நான் நக்க விடாம பாத்துக்கணுமா. அப்ப இவர் சொல்றாரு ஆப்ரேஷன் பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு பாக்குறாரு.
ம்.
பண்ணுனா பெக்காது, இது நிக்கிறதோட நிக்குங்க. நிறைய பேர் சொன்னீங்க கூட்டிகிட்டு போய் சும்மா ஊசி போட்டு விடுங்கக்கான்னு சொல்லி. இங்கெல்லாம் ஊசியெல்லாம் போட மாட்டாங்களாம், ஆப்ரேஷன் தான் பண்ணுவாங்க,
அது ஊசி போட்டா காரியம் இல்லையாம். அது ஊசி போட்டாலும் திண்ணையும் பிரசவிக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
பிரசவிக்க தான் செய்யும்னு சொல்றாரு அவரு. திருப்பி
பிரசவிக்கிற வரைக்கும் பிரசவிக்கட்டுங்க. இப்ப இந்த இன்னும் வெள்ள நாய் இங்கிட்டு எப்ப வரப்போகுது தெரியல. வரும்போது போட்டு வச்சுட்டு போகணும். இங்க இருந்து இங்கேயும் இல்லையா, இங்க மிருகாஸ்பத்திரிக்கு போனாக்கா இங்க ஸ்டிச் பண்ண மாட்டாங்களாம். இங்க இருந்து பூக்கோடுன்னு ஒரு ரொம்ப தூரம் இருக்குதாம்.
அதான் நான் சொன்னேனே, ரொம்ப தூரம் ரொம்ப தூரம்.
அந்த ஊருக்கு கூட்டிட்டு போய் தான் வச்சிருக்கான்.
அதுக்கு அது வந்து நம்ம வண்டியில தான் கூட்டிகிட்டு போகணும். எப்படியா இருந்தாலும் நம்ம தான் கூட்டிகிட்டு போகணும்.
ம்.
கூட்டிகிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி தையல் போட்டு விடுவாங்க. இங்கே தையல் போட்டு அந்த தையல் பிரி பார்க்குற அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். அதை பொண்ணை பார்க்கணும் பார்த்துக்கணும். பிரச்சனை இல்லை. நீ அங்கேயும் போயிட்டு காசு வருதா என்னன்னு தெரியல. காசு வர்றது வரட்டும், கடவுள் விஷயட்டு விஷயம். என்ன முழிக்கிறிய?
சரி நான் இதுக்கு தேங்க நான் எது மேலயும் எந்த மிருகத்தையும் வளர்க்கறதும் இல்ல, ஒண்ணும் பண்றது இல்ல.
எந்த மிருகத்தையும் வளர்க்குறதில்ல. செடி வளர்த்தாலும் கொடி வளர்த்தாலும் அது வாடி போச்சுன்னா நமக்கு வருத்தம் இருக்கும். அது மாதிரி வாயுள்ள ஜீவன்களை வளர்த்தாலும் அதுகளுக்கு என்ன?
ம். எதையாச்சும் ஒண்ணுனாலும் நம்ம மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். நமக்கு தேவையா பார்த்தீங்களா? இதுதான் நமக்கு இவங்க தான் நாய்க்குட்டி, நாய்க்குட்டி, நாய்க்குட்டின்னு கடந்து உருண்டு பெரண்டு உருகி அழுது சாப்பிடாம கடந்து இது பண்ணுவாங்க. நமக்கு எனக்கு ஒண்ணு பிரச்சனை இருக்குன்னா இருக்கு, இல்லன்னா இல்ல. அது ஒரு அவ்வளவுதான். எனக்கு அவ்வளோ அட்டாச்மெண்ட்லாம் கிடையாது.
இவர் மனுஷன் மேலே பாசம் வைக்க மாட்டாரே, உண்மையத்தையும் சொல்றேன். பொண்டாட்டி மேலே அதிக பாசம் இல்லை. இவர் எங்கே நாய் வாய் இல்லாத ஜீவன் மேலாம் பாசம் வச்சுக்க போறாரு? எதையுமே வெளிக்காட்டிக்க தெரியலைன்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி அப்படி விலகிடுவாரு.
அப்படி சொல்லி சமாளிச்சுருவேன்.
அதான் ஆமாம், அவர் பாசம் வைக்கக்கூடிய ஒரே ஜீவன் அவங்க அம்மா தான்.
<laughs>
அவங்க அம்மாவுக்கு ஒன்றுனா மட்டும்தான் அங்கே துடிக்கும் பெடைக்கும் கண்ணீர் வரும், கம்பளி பொத்தணும் எல்லாம் வரும்.
ம்.
அது பொண்டாட்டிக்கு ஒன்றுனா கூட கண்டுக்க மாட்டார்.
ம்.
அப்புறம் நம்ம வளர்க்குற ஜீவன் மேலேயாக வச்சுக்க போறாரு. அதனால இவரை கண்டுக்கிறது கிடையாதுங்க.
ம்.
போட்டுங்க. அல்ல பின்ன மனுஷனுக்கு கோட்டி குடிக்குது.
அல்லா பின்ன.
ஆ ஆ சரி சரி சரி.
எடுத்து இந்தருங்க எடுத்தாச்சுங்க வீடியோ. எடுத்த வீடியோ நீ எடிட் பண்ண கூட விடலாம்.
ஏத்த வீடியோ என்ன விடலை, லவ்வர்ஸ் டேவே முடிஞ்சிரும் போல.
முடிஞ்சு போச்சு போல இருக்குது. ஆமா. சரி பாருங்க.
சரி,
நாங்களும் அந்த வீடியோ எடிட் பண்ணி விடுறோம். ஓகேவா?
எங்கெங்கே எப்படியெல்லாம் தேடணும் அப்படின்ட்டு அவரும் தேடிட்டு காலையிலே வந்துட்டார். ஒரு 8:30க்கெல்லாம் 8 9 மணிக்கெல்லாம் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். நம்ம காலை சாப்பாடு முடிச்சது வந்துட்டாருங்க.
ஆமா.
அப்புறம் வந்தது டீ வச்சு கொடுத்தேன், சாப்பிட்டாரு. இப்போ மத்தியான சாப்பாடு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். இப்போதைக்கு அது வர்ற மாதிரி தெரியல. சாயந்தரம் வரைக்கும் இருந்தால் பாவம் அவருக்கும் வேலை வெட்டிகள் இருக்குமேன்னு சொல்லி அவர் வழி அனுப்பிட்டு வந்துச்சுன்னா நாங்கள் வலையை போட்டு பிடிக்க ட்ரை பண்ணுறோம். பிடிச்சிட்டு என்ன ஏது நடக்குதுங்கிறத நாளைக்கு வீடியோவில் நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். ஓகேங்களா?
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க. பாருங்க. பார்த்து பத்திரமா இருங்க.
நிறையா பேர் கேட்டவங்களுக்கு இந்த வீடியோவிலே கிளியர் ஆகிருக்கும். ஓகேங்களா? ஓகே, பாய். சிரிங்க, ஏய் நல்லா சிரிங்க.
ஈ! போதும், அந்த நாய் பாரு, குட்டிய கிட்ட விடாம ஓடிக்கிட்டே திரியுது.